இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது இந்த கனியக்காவோட இந்த வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தவங்க இத்தனை நாள் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நல்லவனா இருக்கிறதுனாலே ஏமாளி ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. அதுல நீங்க சொல்ல டைலாக்லாம் கரெக்ட் தாங்க, ஆனா யாரு நல்லவன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ கனியக்கா இந்த மாதிரி டைலாக்லாம் உங்களால மட்டும் தாங்க பேச முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கு. Vikram பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா அப்படி, ச்சே நம்ம பேசுறதை கேட்கறதுக்கு ஆளுங்க இல்லையே, நம்ம நம்ம பேசுறதை கேட்டு சொம்படிக்கிறதுக்கு ஆளுங்களே இல்லையே. வீக்கெண்ட்லனா ஒரு மனுஷன் வருவாரு, வந்துட்டு ரெண்டு ஹவர்ல சொம்படிச்சுட்டு போயிடுவாரு. ஸோ மற்றபடி வீக் டேஸ்ல அடிக்கிறதுக்கு எனக்கு ஆள் வேணும் வேணும் கதறிக்கிட்டு இருந்தாரு. அதனால தான் கனி அனுப்புங்க சுபிக்ஷா அனுப்புங்க, கனி அனுப்புங்க சுபிக்ஷா அனுப்புங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் அனுப்புனாங்க. அனுப்புனோன்னு பார்த்தீங்கன்னா நல்லவன் பக்கத்துல உட்காந்து பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு ஒரு மாதிரி பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல viyana பண்ணது எல்லாமே கரெக்டு. viyana வந்து எப்படி சொல்றது, Vikramக்கு பண்ணது எல்லாமே சரி அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. அந்த பொண்ணு வன்மத்தை தான் கொட்டுச்சு, வன்மத்தை மட்டும் தான் கொட்டுச்சு, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா விஷயம் என்னன்னா அந்த பொண்ணு பண்ணது வந்து தப்புன்னு விஜய் சேதுபதி அடிச்சிட்டாருன்றதுனாலே நீ பண்றதெல்லாம் சரின்னு ஆயிடாதுடா. விஜய் சேதுபதி வன்மத்துல அடிச்சுட்டு போறாரு. உண்மையிலே சொல்றேன், விஜய் சேதுபதிக்கு அந்த viyana பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணிடுச்சு. அந்த கான்ல அந்த மனுஷன் ஒரு ஹோஸ்ட் மாதிரி நடக்க சொன்னா வேஸ்டா வந்து பாத்தீங்கன்னா சொம்பு அடிச்சுட்டு போயிட்டு இருந்தாரு. அதனால தான் வீக்கெண்ட் ஃபுல்லா உன்ன அடிச்சோமோ இல்லையோ விஜய் சேதுபதி அவரை போட்டு பொல பொலன்னு போலந்தோம், சொம்பு சேதுபதினு ஒரு புது பேர்லாம் வச்சோம். ஸோ அதனால வந்து திருப்பி அதை அதை எடுத்து நீ கலர்னா கண்டிப்பா சொல்றேன், உன்ன அடிக்கிறோமோ இல்லையோ விஜய் சேதுபதி மேல தான் எங்களுக்கு காண்டு வரும். அதை மட்டும் கொஞ்சம் Vikram வந்து பண்ணாம இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. ஸோ இதை பத்தி டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா Vikram வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கிட்டே சுபிக்ஷா கிட்டே உட்காந்து பேசுறாப்ல. இந்த மாதிரி இந்த viyana வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலிலாம் பார்க்குற ஒரு ஷோல என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலே உள்ள வந்து ஹர்ட் பண்றா. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, நீ மற்றவங்களை ஹர்ட் பண்ணும் போது அப்போ ஃபேமிலி பார்க்குறாங்கன்னு தெரியலையா? அதாவது இவரு பண்ணா எதேர்ச்சியா நடந்துச்சு. டே இதை தாண்டா Vikram உங்ககிட்ட எங்களுக்கு பிடிக்கல, சீரியஸ்லி சொல்றேன், இப்போ வரைக்கும் சொல்றேன், யாரு டைட்டில் வின்னர் இப்போ இருக்கிறதுல டைட்டில் வின்னர் பக்கத்துல போறதுக்கு யார் யாருக்கு ஒரு ஒர்த்து இருக்குன்னு நான் சொன்னா நான் இப்பயும் சொல்லுவேன், விக்கல்ஸ்க்கும் திவ்யாவுக்கும் இருக்கு, சபரிக்கும் அரோராக்கும் பக்கத்துல போறது அந்த அந்த ஒரு ஒர்த்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றது காரணம் என்னன்னா, நீ எஃபோர்ட் போட்டிருக்க, திவ்யா எஃபோர்ட் போட்டிருக்க, ரெண்டு பேரும் அடி வாங்கியிருக்கீங்க, மெது வாங்கியிருக்கீங்க, அதனால நீங்க பக்கத்துல போகலாம், இருக்கிறதுல நீங்க பக்கத்துல போகலான்னு தான் சொல்ல முடியுமே தவிர இந்த இடத்துல வந்து அதுக்கு நீ நல்லவன் ஆயிடாது. நான் Vikram கூட அந்த இடத்துல வந்து சரி ஓகே சொல்லலாம், அவன் வந்து பக்கத்தில் டைட்டில் வின்னருக்கு அளவுக்கு அடி வாங்கியிருக்கான்ல, அதனால வந்து பக்கத்தில் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லணும்னு தோணுது. ஆனால் இவன் இப்படி இப்படி திடீர்னு இப்படி பேசிடுறானா கு குனியை வச்சு கும்மா குத்து குத்தணும் போல இருக்குங்க. சத்தியமா சொல்றேன், யார்ரா நீனு? இந்த உலக உத்தமன் உலக உத்தமன் சொல்லுவாங்களே அது இவன் தான் போல. இந்த உலக உத்தமனுக்கு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் தராங்க. எனக்கு சுபிக்ஷாவும் கனியும் உட்காந்துக்கிட்டு பா இதுக்கப்புறம் Vikram கையில பிடிக்க முடியாதுங்க, சும்மா புலம்பு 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 பொம்முன்னு புலம்புன்னு புலம்பிக்கிட்டே இருப்பான். கனியக்கா நல்லா வந்தானே வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களாக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த இடத்துல அவர் சொல்ற வார்த்தை இதுதான், இந்த ஃபேமிலி பார்க்குற ஒரு ஷோவில் ஒருத்தனை ஹர்ட் பண்ணணும்னு தெரிஞ்சே வந்து ஹர்ட் பண்றா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அது பார்க்கும்போது அது வந்து ஹர்ட் பண்ணணும்னு தெரிஞ்சு ஹர்ட் பண்றானா விளக்கென்ன, நீ ஹர்ட் பண்ணதுனால திருப்பி வந்து ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
நீ சும்மா இருந்தா பரவாயில்ல, நீ வந்து முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பண்ணதும், ஸோ அது மட்டும் இல்லாம நீ வந்து அங்க நல்லவன் மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு எல்லாரையும் பார்த்தீங்கன்னா நீ பண்றது மட்டும்தான் சரி அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நம்ப வச்சுட்டு இருந்தல. ஸோ அது வெளியே போய் அந்த பொண்ணுக்கு பார்த்தோன்னா கடுப்பாயிடுச்சு. அதாவது என்ன இவரு நம்ம நம்ம கேடி தான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்க வச்ச துரத்தி துரத்தி சாரி கேட்க வச்சாப்பல எல்லாம் ஓகே தான். ஆனா அதுக்குன்னு அவர் பண்ற தப்பெல்லாம் இந்த விஜய் சேதுபதி வீக்கெண்ட் வந்து கேட்க மாட்டாரு, வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட் கேட்க மாட்டாங்களே, சரி வீட்டுக்குள்ள போனா நம்ம பம்ப் அடி அடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் அந்த பொண்ணு அந்த ஒரு தாட்ல தான் வந்து. அதனால தான் சொன்னேன் அது ஃபுல் வன்மத்தோட தான் வந்தது. அதுக்கு மெயினான காரணம் என்னன்னா விஜய் சேதுபதி விஜய் சேதுபதினு ஒரு மனுஷன் இருக்கார்ல, அந்த மனுஷன் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த மனுஷன் கேள்வியை கரெக்டாக கேட்டிருந்தா இந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்குன்னு அவசியம் இல்லை. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் வீக்கெண்ட்லேயே இந்த கேள்வி கேட்டது, ஏன் சார் எஃப்ஜே இது ஆதிரை எஃப்ஜே காலை வந்து விக்கல் செலுத்தார்ல, அது வேற ஏதாவது பண்ணியிருந்தா எவ்வளோ பெரிய சீனா மாத்திருப்பாரு, அவர் பண்ணதால அப்படியே முடிஞ்சிருச்சு அப்படின்னு விஜய் சேதுபதி டக்குன்னு டாபிக்கை டைவர்ட் பண்ணுவாரு. ஏன்னா அந்த பயபுலேயே வீக்கெண்ட்ல அந்த டாபிக் எடுத்து பேசல. ஸோ அதை எடுத்து பேசினா முதல்ல அசிங்கப்பட வேண்டியது யாருன்னா ஹோஸ்ட் தான். இதுல ஒரு வெக்கமே இல்லாம சொல்லிக்கிறாரு, ஏதோ விக்ரமுக்கு மட்டும் நான் செல்லமாமா கொடுக்குறேன், அவளை மட்டும் அதை ஸ்பெஷலாக ஏதாவது பாக்குறேன்னா எல்லாரும் போல தான் அவங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், அவரை போட்டு எஃப்ஜே கிளி கிளி கிளிக்கல, அவரை போட்டு திவ்யா கிளி கிளி கிளிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏங்க விஜய் சேதுபதி, அதாவது அவங்க ரெண்டு பேரும் கிளிக்கிறத பத்தி பேசல, நீங்க ஏன் கிளிக்கலன்னு தான் பேசுறாங்க. அந்த டாபிக்கை கண்டுக்காம விட்டுட்டீங்களே, நீங்க செல்லம் கொடுக்கல செல்லம் கொடுக்கலன்னு சொல்லும் போது நீங்க கொடுக்கறது தான் அங்க அப்பட்டமா வெளியே தெரியுது. அதாவது எப்படி சொல்றது, நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி சொன்னாலே அவன் ஏதோ ஒரு ஃப்ராட் வேலை பண்ணியிருக்கான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விஜய் சேதுபதி சொல்லும் போது எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. செல்லம் கொடுக்கல செல்லம் கொடுக்கலன்னு சொல்லும் போது ஓகே இந்த பயபுல வந்து சிக்கிடுச்சு, இதை வந்து சமாளிக்கிறதுக்கு ஏதோ பிளான் போடுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னொன்னு, தொண்ணூத்தொன்பது நாள் நான் உள்ள இருந்திருக்கேன், அதை டிஸ்ப்ரூவ் பண்ண முடியாது, நீ இந்த ஒரு வாரத்துல வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணிடுவியா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீங்க தொண்ணூத்தொன்பது நாள் உள்ள இருந்ததுனாலே நீங்க பண்ணது எல்லாம் சரின்னு ஆயிடாது விக்கல் விக்ரம். ஏன்னா நீங்க தொண்ணூத்தொன்பது நாள் உள்ள இருந்தது காரணம் உங்களை விட அதிகமான மிஸ்டேக் நிறைய பேர் பண்ணதுனால வெளியே போயிருக்காங்க, அவ்வளவுதான். That's all your honour. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி தொண்ணூத்தொன்பது நாள் நீங்க உள்ள இருக்கீங்களே, நூறாவது நாள் இன்னைக்கு சரி ஓகே, நூறு நாள் நீங்க உள்ள இருக்கீங்களே, நீங்க உள்ள இருந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ண தப்பு சின்ன தப்பா இருந்தாலுமே அந்த தப்பை வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஸோ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா நீங்க பண்ண தப்பு எல்லாம் மறைக்கப்படுது. இன்னொன்னு, வீட்டுக்குள்ள இருக்கவனுங்கள பாதி பேர் பாத்தீங்கன்னா உங்க கையால மாத்தி வச்சிட்டீங்க. அதுங்களுக்கு ஏன் இவனுக்கு சப்போர்ட் பண்றோம் எதுக்கு சப்போர்ட் பண்றோம்னே தெரியாம இவர் ஒரு தப்பு பண்ணினா மட்டும் உடனே வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு வந்து முந்திக்கிட்டு வந்து முன்னாடி நிக்குங்க. அதுல இந்த அரோரா, அந்த சுபிக்ஷா, அந்த கனி, இந்த பீஸுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் பண்றது பண்ண தப்ப கேட்கறதே இல்லை. மத்தவங்க ஏதாவது தப்பு பண்ணும்போது விக்கல்ஸ் போய் கேட்பாரா, அப்ப விக்கல்ஸ் வந்து ஒரு டிராமா போட ஆரம்பிச்சிரு, அழ ஆரம்பிச்சிருவாரு. அழுதுன விக்கல்ஸ் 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 அழுதாங்க அழுதுங்க அழுதுங்க, ஏங்க அந்த மனுஷன் அப்படி உடஞ்சு அழுகுறாரு, என்னங்க அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஏய், ஒண்ணுமே பண்ண சூன்னு சொன்னங்க, சூன்னு சொன்னதுக்குலாம் அந்த ஆள் அழுதுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் விக்கல்ஸோட ரியாக்ஷன் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த எஃப்ஜே காலை பிடிச்சி விக்கல்ஸ் இழுத்தார்ல, அந்த இடத்துல விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா சாரி கேட்டு டிராமா போட்டிருப்பாரு. நான் இப்ப என்ன காலை உருட்டுமா, காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கிளிகிள்னு விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி எஃப்ஜே போட்டு கிளிகிள்னு கிழிப்பான், கரெக்டா கிழிச்சானா. ஸோ அப்போ கிழிக்கும் போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஒரு தப்பு பண்ணிட்டு அவன் கிளிகள்னு கிழிக்கிறான். ஆனால் கனிக்கு சுபிக்ஷாக்கு அரோராக்கெல்லாம் கோவம் வருது. அவர் தான் மன்னிப்பு கேட்டாரு, அப்புறம் ஏன்டா திட்டுற அப்படின்ற மாதிரி. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த இடத்துல இருந்து தான் விக்கல்ஸ் மேலே எனக்கு காண்டாச்சு, எனக்கு ஒரு வன்மம் உருவாச்சு. நான் ஒத்துக்கிறேன், எனக்கு ஒரு வன்மம் இருக்கு, இவன் மட்டும் நல்லவன்ற மாதிரி ஒரு நடிப்பு ஒன்று போட்டுட்டு இருக்கான்ல, அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே நல்லவங்க தான். இப்போ என்ன கேட்குறேன், இப்போ சபரி வந்து ரொம்ப நல்லவன் எல்லாரும் சொல்ல முடியுமா? அவன் நல்ல பையன் தான். ஆனால் அவனுக்குள்ள இருக்க வன்மத்தை அவன் அடக்கி வச்சுக்கிறான். விக்ரமுக்குள்ள இருக்க வன்மத்தை என்ன பண்றான், ஆக்சுவலாக அவன் வந்து அவன் வெளியே காமிச்சிடுறான். காமிச்சிட்டு நான் காமிக்கல நல்லவன்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனை போட்டுட்டு இருக்கான். நல்லவனா இருக்கிறதுனாலே அவன் ஏமாளியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவங்க வந்து புனித நூல் எழுதுறாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ்க்கு வந்து ஒரு முக்கிய புள்ளி வந்து அதில் குறிப்பிடுறாங்க. எனக்கு அதுதான் எனக்கு சம கடுப்பாகுதுங்க. நல்லவனா இருக்கனாலே ஏமாளி இருக்கணும், ஏமாளியா இருக்கணும் அவசியம் இல்லை விக்ரம் அப்படின்ற மாதிரி ஒர்த் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியாக்கா நீங்க மூணு பேருமே ஒர்த் இல்லை, ஏன்க்கா இப்படி பண்றீங்க? சால்ட்டு கனி ஏன் இந்த மாதிரி வந்து வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீங்க வந்து அவரை நல்லவன் நல்லவன் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஆப்வியஸாக என்ன தோணுதுன்னா, ஏன்டா இவனை நல்ல அவன் வந்து ஒரு ட்ராமா போட ஆரம்பிச்சிட்டான், என்னை வந்து ஹர்ட் பண்ணுறா, என்னை தொண்ணூத்தொம்பது நாள் என்னை வந்து ப்ரூவ் பண்ண முடியல, இப்போ இந்த ஒரு வாரத்தில் ப்ரூவ் பண்ண போறா, இவ்வளோ மக்கள் பார்க்குற ஷோவில் என்னை ஹர்ட் பண்ணுறா அப்படின்ற மாதிரி ட்ராமா போடுறான். எனக்கு என்ன, இவ்வளோ நாள் அவன் எவ்வளோ பேர் ஹர்ட் பண்ணியிருப்பான். இந்த ஷோவே அதுதானே, மற்றவங்க பண்ணுற தப்பா சொல்கிறது தானே. ஸோ விக்ரம் பண்ண தப்பு மட்டும் அவன் பண்ணிட்டா மட்டும் எதேச்சா நடந்துருச்சு. இதை தான் ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. திவ்யா ஆகட்டும், அந்த viyana ஆகட்டும், இந்த எஃப்ஜே ஆகட்டும், அங்கங்கே எஃப்ஜே கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், எஃப்ஜே கிடைச்சாதான் கேட்டான், அதுக்கப்புறம் வெளியே போயிட்டான். ஸோ இவங்களாம் கேட்கறது என்னது, அவன் பண்ற தப்பு மட்டும் இங்க வந்து பெருசா பேச மாட்டான், மற்றவங்க ஒரு தப்பா மட்டும் இன்டென்ஷனலா பண்றாங்க. அதாவது எப்படி சொல்றது, viyana வந்து என்னை டிஸ்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாரம் ஃபுல்லா என் மேல வன்மத்தை கொட்டிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்றாருல, கரெக்ட் தானே? என்னன்னா அப்ப viyana தெரிஞ்சு இவரை அடிக்கணும்னு நினைச்சு வந்து அடிக்கிறா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. விக்ரம் அடிச்சா மட்டும் எதேச்சா நடந்துருச்சு. விக்ரம் திவ்யா மேல ஃப்ராடு கோலை அது இதுன்னு பேசும்போது பாத்தீங்கன்னா அது வந்து எனக்குள்ள இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு. நீ பண்ணா மட்டும் அதுக்கு ஒரு கதை கட்டுற, மத்தவங்க பண்ணா பண்ணோம் அது வந்து வன்மம் தான் அப்படின்ற மாதிரி டேரக்டா சொல்றேன்னா என்ன கதை? வீக்கெண்ட்ல வந்து ஒருத்தர் சொம்படிச்சு வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் இப்போ வந்து உனக்கு சொம்படிக்கிறதுக்கு உட்காந்துட்டா நீ பேசுறதெல்லாம் கேட்கணுமா? நீ அவ்வளோ நல்லவனா? இப்போ எனக்கு திருப்பியே சொல்றேன், நீ இது இவ்வளோ நாள் இப்போ கடைசி ஒரு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் டச் பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. சரி ஓகே, இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சுபிக்ஷா, அரோராவும் அந்த பேர் என்னது சபரி, இவங்க ரெண்டு பேரும் ரன்னராவோ வினராவோ ஆயிட்டா அதை விட காலக்கொடுமை எதுவும் இருக்காது. அதுக்கு இவனாவது பரவாயில்ல வினராவோ இல்லை ரன்னராவோ ஆனால் ஓகே தான் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் இவன் பேசுறதை பார்க்கும்போது மிச்சருக்கே கொடுத்துட்டு போயிடலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க கனியக்கா, விக்கல், சுபிக்ஷா இந்த அன்பு கூட்டணியை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Tata, bye bye.